ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குருபர என போதும்
பாடல் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து. சுடரொளி கதிரவன் என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் செஞ்சுருட்டி, தாளம் ஆதி.
சுடரொளி கதிரவனுற்று பற்றி சூழ்ந்தோங்கிடு பாரில். சுடரொளி கதிரவனுற்று பற்றி சூழ்ந்தோங்கிடு பாரில். துயரிருவினை பல சுற்றப்பட்டு சோர்ந்தோய்ந்திடனாரும். துயரிருவினை பல சுற்றப்பட்டு சோர்ந்தோய்ந்திடனாரும். கடுகன எனுமெனும் உடற்பற்றற்று காண்போந்துறவோரும். கடுகன எனுமெனும் உடற்பற்றற்று காண்போந்துறவோரும். கனலிடை விதியிடு தத்துக்கத்தை காய்ந்தாண்டருளாயோ. கனலிடை விதியிடு தத்துக்கத்தை காய்ந்தாண்டருளாயோ. தடமுடை வைரவ தற்கிற்தொக்க தாய் போந்திருப்பாலும். தடமுடை வைரவ தற்கிற்தொக்க தான் தோய்ந்திருப்பாலும். தமருக ஒளி சமுதத்தில் தத்த தாழ்ந்தூர்திடநாகம். தமருக ஒளி சமுதத்தில் தத்த தாழ்ந்தூர்திடநாகம். படிநெடியவர் கரமொத்தர்கெத்து பாய்ந்தாய்ந்துயர் காலம். படிநெடியவர் கரமொத்தர்கெத்து பாய்ந்தாய்ந்துயர் காலம். காலம் பயில்பவர் புதல்வ குரத்தத்தைக்கு பாங்கா பெருமாளே. காலம் பயில்பவர் புதல்வ குரத்தத்தைக்கு பாங்கா பெருமாளே. கனலிடை விதியொடு தத்துக்கத்தை காய்ந்தாண்டருளாயோ. கனலிடை விதியொடு தத்துக்கத்தை காய்ந்தாண்டருளாயோ. காலம் பயில்பவர் புதல்வ குரத்தத்தைக்கு பாங்கா பெருமாளே. காலம் பயில்பவர் புதல்வ குரத்தத்தைக்கு பாங்கா பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஐந்து. சுடரொளி கதிரவன் பொது திருப்புகழ். சுடரொளி கதிரவன் உற்று பற்றி சூழ்ந்தோங்கிடு பாரில். ஜோதி ஒளி வீசும் சூரியன் உதித்து புறப்பட்டு வலம் வந்து விளங்குகின்ற இந்த பூமியிலே துயர் இருவினை பல சுற்றப்பட்டு சோர்ந்து ஓய்ந்திட நாறும். துயர் துன்பம், இருவினை நல்வினை தீவினை என்னும் இருவினைகள் இவை பலவற்றாலும் சூழப்பட்டு அதனால் சோர்வடைந்து அலுத்து மாய்ந்திட பிணம் நாற்றம் எடுக்கும். கடுகென எடும் என் உடல் பற்றற்று கான்போந்து உறவோரும். கடுகென வெறிவிரை எடுங்கோள் எண்ணப்படுகின்ற உடல் மீதுள்ள பற்று ஒழிந்து சுடுகாட்டுக்குப் போய் உறவோரும் உறவினரும் கனலிடை விதியிடு தத் துக்கத்தை காய்ந்து ஆண்டருளாயோ. நெருப்பிடையே விதிப்பிரகாரம் இடுகின்ற தத்து அந்த துக்கத்தை துக்க நிகழ்ச்சிக்கு இடம் தருகின்ற பிறப்பை காய்ந்து கோபித்து ஒழித்து என்னை ஆண்டருள மாட்டாயோ. தடமுடை வயிரவர் தர்க்கித் தொக்க தாந்தோய்ந்திருபாலும். தடம் பெருமையுடைய வைரவர் துர்க்கையின் படையினராகிய கணங்கள் தர்க்கித்து செருக்குற்று ஒக்க ஒன்று சேர்ந்து தாம் தோய்ந்து தாங்கள் கூடி பொருந்தி இரண்டு பக்கங்களிலும் தமருக ஒலி சௌதத்தில் தத்த தாழ்ந்தூர்ந்திட நாகம். தமருக ஒலி உடுக்கையின் ஒலியை சௌதத்தில் நடன கதிவகைக்கு ஏற்றபடி தத்த அளவுடன் ஒலிக்க தாழ்ந்து ஊர்ந்திட நாகம் நாகம் தாழ்ந்து ஊர்ந்திட அணிந்துள்ள பாம்பு தொங்கி நகர்ந்து செல்ல படி நெடியவர் கரம் ஒத்த கெத்து பாய்ந்தாய்ந்து உயர் கானம். படி அந்த கூத்தின் போக்கை கவனித்து படிக்கும் நெடியவர் திருமால் கரம் ஒத்த கரத்தால் மத்தளம் அடிக்க கெத்து பாய்ந்து கிட்டிப்புள் பாய்வது போல பாய்ந்து ஆய்ந்து கூத்தின் இலக்கணத்தை ஆய்ந்து பெரிய காட்டிடையே பயில்பவர் புதல்வ குரத்தத்தைக்கு பாங்காம் பெருமாளே. நடனம் பயில்பவரின் புதல்வனே குரக்கிளியாம் வள்ளிக்கு பாங்கன் தோழனாம் பெருமாளே, நெருப்பிடையே விதிப்பிரகாரம் விடுகின்ற அந்த துக்கத்தை துக்க நிகழ்ச்சி இடம் தருகின்ற பிறப்பை காய்ந்து ஆண்டருள மாட்டாயோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.